நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ அதாவது நேற்றைக்கு எங்க தெருக்குள்ள நடந்த ஒரு சண்டை. அந்த சண்டையை வச்சு என்ன பண்றேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் என்னையா பண்ண போறோம், தெருக்குள்ள நடந்த சண்டைக்கும் எங்களுக்கும் என்ன, நம்ம வாழ்க்கையில் அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னத்தை சாதிக்க போறோம் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் தயவு செய்து இந்த வீடியோவை இதோட ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே போயிருங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வாலிபர்களுக்காக என்ன பண்ணுறேன், ப்ரெசன்டேஷன் பண்ணுறேன். என் வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். யாரோ ஒரு வாலிப தம்பிமார்கள் தங்கச்சிமார்களோட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சார்லஸ் ஆகிய அந்த கழுதையாகிய என்னோட வாய் மூலமாக பேசுவாங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நல்லா கறியெல்லாம் தின்னுபிட்டு வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு நைட்டு ஒரு 9 மணி இருக்கும், 9:10 இருக்கும். வந்து காலிங் பெல்ல என்ன பண்ணுறாங்க, விடாமல் அடிக்கிறாங்க. அடித்த உடனே என்னன்னு போனால் இந்த மாதிரி ஒரு பையனை என்ன பண்ணுறாங்க, போட்டு ஒரு 10 பேர் தெருக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுறேன், பனியனை போட்டுக்கிட்டு ஓடுறேன். போனோன்னா எங்கள் தெரிஞ்ச பையன், அந்த பையனை என்ன பண்ணுறாங்க, வேற தெருக்கார பசங்க வந்து இங்கே வந்து போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சிட்டாங்க. அந்த பையனுக்கு காயம், என்ன சண்டை ஏது, அது வாலிபர்களுக்குள்ள என்ன சண்டைனாலும் வரும்னு வச்சிங்களேன். ஒருவேளை ஒருவேளை பொண்ணு மேட்டரா இருக்கும், இல்லை அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள்ல சண்டை வரும். அதை நம்ம பார்க்க வேண்டாம், அது வாலிப வயசுல அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டு போயாச்சு. போலீஸ்ல என்ன பண்ணிட்டாங்க, 100க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. போலீஸ்கார ஐயாக்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா நான் என்ன பண்றேன், அதாவது அந்த பேரண்ட்ஸு, அந்த பையனோட அம்மா அப்பா, நாங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு போகிறோம். ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே என்ன ஆகுது, பேச்சுவார்த்தைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அந்த அடி வாங்கின பையன் வீட்டுக்கு வந்துட்டான். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சிங்களேன். நல்லபடியாக என்ன ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. ஆனால் அந்த பெற்றோர் கண்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பரிதவிப்பு, நம்ம பையனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடக்கூடாது, நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடக்கூடாது அப்படின்ற பதட்டம். அடி வாங்கினது ஒன்று, இல்லீகலா லீகலாகவும் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது.
திரும்ப அது ஒரு வன்முறையா என்ன ஆயிடக்கூடாது, ஒரு என்ன சொல்லுவாங்க, பழி வாங்குதல் எண்ணம். என்ன நீ அடிச்சிட்டியா, ஒன்ன நான் 10 பேரை வச்சு அடிக்கிறேன் பார், இந்த மாதிரி நம்ம பையன் வாழ்க்கை என்ன ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு அந்த பெற்றோர்களுக்கு பதட்டம். நேற்று இரவு முழுசும் என்ன பண்ணலை, அவங்க தூங்கலை. பஞ்சாயத்துக்கு சும்மா கூட போனேன், நான் என்ன பண்ணிட்டேன், கொரட்டை விட்டு தூங்கிவிட்டேன். அப்போ நல்லா பாருங்க வாலிப தம்பிமார்களே, இதே மாதிரி பல பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருக்கும். நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, இவர் என் அப்பா மாதிரி, இவங்க என் அம்மா மாதிரி, அந்த மாதிரி தான் மாறி தானே தவிர அவங்க உன் அம்மா அப்பா கிடையாது. ஏய் என்ன பண்ணாலும் பண்ணிக்கடா, பார்த்துக்கலாம், நம்ம பின்னாடி என்ன இருக்கு, ஒரு கட்சி இருக்கு, ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு சங்கம் இருக்கு, நம்மெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளு. தூண்டி விட்டு என்ன பண்ணுவாங்க, வேடிக்கை பார்க்குற கூட்டம், ஒரு ஜாலியாக அதை ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்குற கூட்டம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை வாலிப தம்பி, உனக்கு ஒரு பிரச்சனைன்னா வந்து நிற்பாங்க. நிற்கிறவங்களுக்கு உன் மேலே என்ன இருக்காது, உன்னோட எதிர்காலத்தை குறித்த கவலை, வருத்தம் எதுவுமே இருக்காது. அந்த டைம்ல வேடிக்கை பார்ப்பாங்க. சார்லஸ் ஆகிய நானும் நேற்று வேடிக்கை தான் பார்த்தேன். இந்த பையனுக்கு என்ன ஆகும், ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்களோ, இல்லை காப்பகத்துக்கு கூட்டு போயிடுவாங்களோ, இல்லை இல்லை இன்னைக்கு நல்ல என்ன இருக்கு, என்டர்டைன்மெண்ட் இருக்கா, எனக்கு என்ன இருக்கு? அந்த பையன், அந்த வாலிப தம்பி, 16 வயசு பையன், என்ன என் அப்பா மாதிரின்னு சொல்லலாம், அம்மா மாதிரின்னு சொல்லலாம். அந்த மாறி தானே தவிர பெத்த அம்மா அப்பாவுக்கு இருக்கிற பதட்டம் வேற யாருக்கும் வராது. உன் மேல அக்கறை என்ன இருக்காது, ஒன்றும் இல்லை. இந்த இவங்க என்னோட தங்கச்சி மாறி அப்படின்னுட்டு அனுப்புவோம் தெரியுமா, கூட பிறந்த தங்கச்சி மாறி. அந்த கூட பிறந்த தங்கச்சி மாறின்னு ஒருத்தன் கூட்டு போவான் பாருங்க, அவன் தான் நம்ம வீட்டு பிள்ளையில என்ன பண்ணுவான், போக்சோ. இன்னைக்கு போக்சோல மாட்டுற பாதி பேரு தங்கச்சி மாறின்னு அனுப்புறவங்க தான். அதே மாதிரி ரேப்பு, என் புள்ள வாழ்க்கையை கெடுத்து விட்டாங்க, தங்கச்சி மாறின்னு அனுப்புறவன் தான். ஆனா ஒரிஜினல் அண்ணன் தம்பி மாதிரி வராது. ஒரிஜினல் அண்ணன் தம்பிக்கு தான் அக்கா தங்கச்சி மேல பாசம் இருக்கும். அவங்க உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, தன்னோட அக்கா தங்கச்சியா பார்ப்பாங்க. இந்த மாறின்ற கேஸ் எல்லாம் என்ன இருக்கும், மாறி தான் கடைசி வர.
அந்த படபடப்பு, தவிப்பு எல்லாமே பெற்ற அம்மா அப்பாவுக்கு தான். அதை தான் பாருங்க, பைபிள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 15ஆம் அதிகாரம், நம்ம channel ஒன்று வச்சிருக்கோம் இல்லையா, ஏழாம் அறிவுன்ட்டு. அந்த சேனல்ல இன்னைக்கு காலையில பைபிளை ஃபுல்லா படிக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் கூட என்ன பண்ணாங்க, இந்த வசனத்தின் மூலமா பேசுனாங்க. உங்க கூடயும் பேசுவாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பைபிள் வசனம் மூலமா தான் இந்த வீடியோ பார்த்துட்டு உன் கூடயும் என் கூடயும் பேசுவாங்க. வாலிப தம்பி தங்கச்சி கேட்டுக்கோ. அப்பொழுது எருசலேமில் இருந்து வந்த வேதபாரகரும் பரிசேயரும் இயேசுவினிடத்தில் வந்து, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்கள்லாம் பசிக்குன்னு என்ன பண்ணிருக்காங்க, நான் கூட கை கழுவுறது இல்லை, கை கழுவ மாட்டேன், அப்படியே போய் உட்காந்து சாப்பிட போயிருக்காங்க. சரி, அது தப்பு தான், கையில கிருமிகள் இருக்கும், கழுவணும், ஓகே. ஆனா அதை பெரிய குத்தமா என்ன பண்றாங்கன்னா, அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்திலே தேவனுடைய கற்பனைகளை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்பா கை கழுவாம சாப்பிடுறது பெரிய, ஆமாப்பா தப்பு தான் ஐயா, ஆனா நீங்க பாரம்பரியம் நிறைய விட்டுறீங்களே, அதுல அப்ப என்ன பாரம்பரியத்தை நாங்க விட்டுவிட்டோம், என்ன நாங்க வந்து முன்னோர்கள் ஃபாலோ பண்ணதை நாங்க விட்டுட்டோம் அப்படிங்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்க, உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே. அப்போ கற்பனை, அப்போ மோசே காலத்து கற்பனை 10 கட்டளை, உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அதெல்லாம் விடுங்க, மோசேக்கு கொடுத்தது, எலியா சொன்னது, எலிசா சொன்னது விடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல்ல என்ன சொல்றாப்புல பாருங்க, கொலை செய்யாதிருப்பாயாக சொல்றாப்லையா, களவு செய்யாதிருப்பாயாக சொல்றாப்லையா, பிறனுடைய மனைவி இச்சையாதிருப்பாயாக சொல்றாப்லையா, வேசித்தனம், விபச்சாரம், இதை பத்திலாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசல. முதல் கற்பனை என்னது? உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையும் தாயும் நிந்திக்கிறவன். நிந்திக்கிறவன்னா என்னது? நம்ம அடுத்தவன் பிரச்சனைக்காக, அடுத்தவனுக்காக 4 பேர் உசுப்பேத்துவான், தெருவுல உட்கார்ந்துகிட்டு வெட்டி கதை, வீணா போன கதையை பேசிக்கிட்டு, போற வர பொம்பளை பிள்ளைகளை சைட் அடிச்சுக்கிட்டு, இல்ல ஏதோ ஒண்ணு, ஏய் மச்சான் உனக்காக ஒண்ணுன்னா நான் வரேன்டா அப்படின்னுட்டு அடுத்தவன் பிரச்சனைக்காக ஒருத்தரை போய் அடிக்கிறது, ஒருத்தரை துன்புறுத்துறது, அவன் திரும்ப வந்து நம்மளை அடிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள். இதனால யாரு? பெற்றோர்கள், அம்மா அப்பா, அவங்க மனசு என்ன ஆகுது? வேதனைப்படுது பிள்ளைகளை நினைச்சு. என் பையன் இப்படி பண்றானே, என் பையன் சரியில்லாதவனா இருக்கானே, என் பொம்பளை பிள்ளை இந்த மாதிரி சரியில்லாதவளா இருக்காளே அப்படின்னுட்டு அவங்க மனசு காயப்படுது. அந்த மாதிரி காயப்படும் போது அவங்கள என்ன பண்ணணுமா? கொன்றுங்கன்றாப்புல ஆண்டவரை. நான் சொல்லல, அந்த மாதிரி பிள்ளைகளை கொன்னுருங்க. அதெல்லாம் நீங்க செய்றீங்களா?
இல்லையே. அப்ப பெற்றோர்கள் என்ன பண்றாங்க? தான் பிள்ளைகள் மேல பாசம் வைக்கிறாங்க. தான் பிள்ளைகள் என்ன ஒண்ணு தப்பு பண்ணாலும் என் பையன், என் பொண்ணு. அப்போ அது அடுத்தது பாருங்க, நீங்களோ எவனாகிலும் தகப்பனையாவது தாயாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தகப்பனையாவது தாயாவது கனம் பண்ணாமல் போனாலும் அவன் கடமையை தீர்த்தான் என்று போதித்து உங்கள் பாரம்பரியத்திலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள். மாயக்காரரே, யாரு? வாலிப தம்பி, நல்லா கேட்டுக்கோ. உன் அம்மா அப்பாவுக்கு நீ கொடுக்கக்கூடிய காணிக்கை என்ன கொடுப்ப? நீயே ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருப்ப, நீயே காலேஜ் படிச்சுக்கிட்டு இருப்ப. காலேஜ் ஃபீஸ்ல இருந்து ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து எல்லாமே அம்மா அப்பா தான் கட்டுறாங்க. டெய்லி 100 ரூபாய் பாக்கெட் மணி, 100 ரூபாய் 200 ரூபாய் பாக்கெட் மணி. சினிமாவுக்கு போனனாலும் அம்மா அப்பா தான் துட்டு கொடுக்கணும். உள்ள போடுற அண்டர்வேர்ல இருந்து வெளியே சிக்கு சிக்குன்னு போடுற பேண்ட் சட்டையில இருந்து சுடிதார்ல இருந்து நைட்டில இருந்து எல்லாமே அம்மா அப்பா தான் வாங்கி கொடுக்குறாங்க. அப்ப அம்மா அப்பாவுக்கு என்ன நீ காணிக்கை கொடுப்ப? அப்போ என்னது நீ கொடுக்க வேண்டிய காணிக்கை என்ன? தாயையும் தகப்பனையும் கனம் பண்றதுதான் அவங்களுக்கு கொடுக்கிற காணிக்கை. அப்ப கனம் பண்றது அப்படின்னா சும்மா பேரண்ட்ஸ் டேவோட ஸ்டேட்டஸ் வைக்கிறது கிடையாது. இன்னைக்கு மதர்ஸ் டே, இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே, அம்மா அப்பா போட்டோவை போட்டு நீ போன பின்னும் நான் வாழ வேண்டும் அப்படின்னுட்டு சினிமா பாட்டை வச்சு பேக்ரவுண்ட்ல ஓட விடுறது கிடையாது. அப்பாவுக்கு என்ன பாட்டு இருக்கு? அப்பாவுக்கு நிறைய பாட்டு இருக்குல்ல. என்னுடைய பிள்ளை என்னை ஜெயிக்கிறதே, என் வானத்தில் ஒரு நட்சத்திரம், இப்படி ஸ்டேட்டஸ் வைக்கிறது கிடையாது. அப்பா அப்பான்னுட்டு ஒரு கார்ட்டூன் பொம்மையை ஆட விடுறது கிடையாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கனம் பண்றது அப்படின்னு சொல்றது. அதுக்கு முந்தின வசனம் என்ன சொல்றாங்க? உன் தாயும் உன் தகப்பனையும் நிந்திக்கிறவன். அப்ப நிந்திக்கிறவன் அப்படின்னா முதியோர் இல்லத்துல போய் சேர்க்கறது மட்டும் கிடையாது. இவங்களுக்கு வயசாகி போச்சு, இவங்களால பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு அவங்க கட்டின வீட்டிலேயே திண்ணையில போட்டு வைக்கிறது கிடையாது, ஈ மொய்க்க விடுறது கிடையாது. இல்ல வயசான காலத்துல அவங்களுக்கு சோத்த கொடுக்காம, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்காம பொண்டாட்டி பேச்சை கேட்டு அனாதையாக்குறது மட்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லல. நிந்திக்கிறது, நிந்தனை, அவங்க மனசுக்குள்ள வரக்கூடிய வேதனை, பெற்றோர்கள் படக்கூடிய கஷ்டம், நம்ம புள்ள இந்த மாதிரி பண்றானே, ஐயோ ஆண்டவரே ஏசப்பா அப்படின்னு அவங்க அழுற கண்ணீர், அந்த நிந்தனை, அந்த கஷ்டத்தை நீ கொடுத்தட்டனாவே கற்பனைய மீறுறது, கொன்னு விடணும்ன்றாப்புல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ எப்படி பாரு, அப்ப இந்த பாரம்பரியம் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றது என்னது? உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. காணிக்கையை வந்து நீ பணமா கொடுக்கறதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லல. அவங்களுக்கு மனசு கஷ்டப்படுத்தாம வாலிப காலங்கள்ல உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. இன்னும் பல வசனம் இருக்கு இல்லையா? தாய் தகப்பனை வச்சு அந்த காணிக்கை அப்படின்றது அவங்க மனசை கஷ்டப்படுத்தாம வாழ்க்கையில நடக்கிறது. அதே மாதிரி அடுத்தவன் பிரச்சனைக்கு தயவு செய்து என்ன பண்ணாதீங்க. நண்பர்கள் நல்லதுதான், ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஃப்ரெண்டா இருக்கிறவங்க வந்து அடுத்தவன் பிரச்சனைக்கு போகணும். ஆனா எந்த மாதிரி பிரச்சனைன்னு இருக்கு. சும்மா கிடந்துக்கிட்டு வேலை வெட்டி இல்லாம தெருக்குள்ள உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒண்ணு. அப்புறம் மெயினா இப்ப யூடியூப்லாம் பாருங்க, யூடியூப்ல இந்த சப்ஸ்கிரைபருக்காக, இந்த லைக் போடுறவங்களுக்காக, இந்த 4 பேர் கமெண்ட்ல போயிட்டு சூப்பர் பிரதர், மாசு பிரதர், பக்கா மாசு, பட்டா மாசுன்னு அடுத்தவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு ட்ரோல் பண்றது, அடுத்தவன் குடும்ப கதையை உட்காந்து பேசிக்கிட்டு கிடக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள். அதை கேட்கறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதை பார்க்குறவங்க உங்களை உனக்கு லைக் போடுவாங்க, கமெண்ட்ல வந்து என்ன பண்ணுவாங்க, புகழுவாங்க. ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒருத்தரும் வரமாட்டாங்க, சப்ஸ்கிரைபர் ஓடி போயிடுவாங்க. சப்ஸ்கிரைபர் அடுத்த வீடியோ போட்டோம்னா வியூஸ் போகும். என்னாச்சு, ஏன் இவர் 10 நாளா வீடியோ போடல, செயின்ல பிடிச்சி போட்டாங்களோ, சேனலை தூக்கி போட்டாங்களோ அப்படின்னுட்டு அடுத்த வீடியோவுக்காக வெயிட் பண்ணி பார்ப்பாங்களே தவிர, அதுவும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க யூடியூப்ல ஏதாவது ஒரு தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் வீடியோ போடுறீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களை ஆப்போசிட்ல உள்ளவர் என்ன பண்ணாரு, இதை தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல பார்ப்பாங்க. அதுவும் அவங்களுக்கு என்னது ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஜாலி. ஆனா ஐயோ நம்ம பையன் நம்ம பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு பரிதவிக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம அம்மா அப்பா தான். அதனாலதான் நான் என்ன பண்ணிட்டேன், எங்க அம்மா அப்பாவையும் நான் கலங்கடிச்சேன். எங்க அம்மா அப்பாவுக்கு பல நாட்கள் தூக்கம் இல்லாமல் பண்ணேன். சார்லஸ் ஐயனா எங்க அம்மா அப்பா கண்ணில் கண்ணீர் வர வச்சேன். எங்க அம்மா அப்பாவை வேதனைப்படுத்தினேன். அதனால தான் இந்த கிரிட்டிசைஸு, அடுத்தவங்களை கேலி கிண்டலு, அடுத்தவங்க ஃபோட்டோவை போட்டு ட்ரோல் பண்ணுறது, அதில் வியூஸ் பார்க்குறது, அதில் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறது, அது கமாண்டு போடுறவங்களை குஷிப்படுத்துறதுக்கு அடுத்த ஒரு வீடியோ திரும்ப போடுறது, இந்த மாதிரி காரியங்கள்ல இருந்து வெளியே வந்துட்டேன். சரியா? ஏன்னா நானும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்கள் மாதிரி எங்கள் அம்மா அப்பாவுக்கு நிந்தனையை கொடுத்தவன். அவங்களுக்கு அப்போ நான் என்ன காணிக்க கொடுக்கணும்?
வயசான காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு 62 வயசாகி போச்சு, 62 64, எங்கள் அம்மாவுக்கும் 60. இனி அவங்க இருக்கக்கூடிய ஒரு 10 வருஷமோ 15 வருஷத்துலையோ சந்தோஷத்தை கொடுக்கணும். சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வைக்க தேவையில்லை, அவங்க சேர்த்து வச்சுட்டாங்க. அதை நான் அழிக்காம வாழ்ந்தா போதும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வாலிப தம்பிமார்கள் தங்கச்சிமார்களும் அதே தான். இப்போல்லாம் நம்ம இப்போ போய் சென்னையிலையோ இல்லை வேற ஏதோ ஒரு ஊர்களில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இடம் வாங்குறேன், வாங்க முடியாது. வீடு கட்டுறேன், கட்ட முடியாது. வேணா கார் வாங்கலாம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்க, இனிஷியல் பேமெண்ட் இல்லாமல் தருவாங்க, லோனில் போட்டு வாங்கிடலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணி கூட பொருட்கள் வாங்கிடலாம். அப்போ ஒரு பாரம்பரிய சொத்துக்கள் எதுவுமே நம்மளால இனிமே வந்து என்ன பண்ண முடியாது. இருக்கிற சொத்தை நம்ம காப்பாத்தினா போதும், அம்மா அப்பா சேர்த்து வச்சதை. ஆனா அவங்களுக்கு நம்ம சொத்து பத்தை சேர்த்து 70 வயசு தாத்தா பாட்டிக்கு என்னத்தை சொத்து பத்தை சேர்த்து வைக்க? அவங்களுக்கு ஒரு படுத்து தூங்குறதுக்கு ஒரு ரூம் இருந்தா போதும், ஒரு பெட்டு இருந்தா போதும், ஒரு கட்டில் இருந்தா போதும், குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி இருந்தா போதும், ஒரு ரெஸ்ட் ரூம் இருந்தா போதும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்களே, உன்னோட அம்மா அப்பாவுக்கும் என்னோட அம்மா அப்பாவுக்கும் அவங்க 70 வயசு தாண்டும் போது, ஆனா நம்ம என்ன கொடுக்கணும்? சந்தோஷத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும். நம்ம புள்ள ஐயோ இந்த போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கானே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பதட்டம், அதை குறித்த கவலை, அதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவன் பிரச்சனைக்கு போனானே, இவன் பிரச்சனைக்காக போனானே, அவனுக்காக போனானே, இவனுக்காக போனானே, என் பையன் வீட்டுக்கு வருவானா, அந்த மாதிரி தூக்கமின்மையை என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது. ஒரு யாராவது ஒருத்தரோடையாவது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ மூலமா, இந்த சார்லஸ் ஆகிய கழுதை ஆகிய என்னோட வாய் மூலமா பேசியிருப்பாங்கன்னு நம்புறேன். நன்றி. அடுத்த பதிவில் என்ன பண்ணுவோம், அம்மா அப்பா பேச்சை மட்டும் கேளுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். மற்ற யாரோட பேச்சையும் கேட்காதீங்க. நன்றி, வணக்கம்.